அம்மா இயற்கையை வச்சு அம்மாவோட அருள் வச்சு ஆதிபராசக்தி சித்தரை நினைக்கும் ஆதிபராசக்தி இயற்கை தெய்வத்தை நினச்சி நீங்களும் வாழணும், நல்லா இருக்கணும்னு ஆசை உண்டு, அமைதி உண்டு. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. மேல்மருவத்தூர் அன்னையின் அருள்வாக்கு புத்தகத்திலிருந்து சரணாகதி தத்துவம். ஆன்மீகத் துறையில் முன்னேற வேண்டும் என்று அன்னையிடம் வரும் ஒரு சிலரை பொறுத்தமட்டில் முழு நம்பிக்கையும் அதன் விளைவாகிய சரணாகதியும் அவசியம் தேவை. ஒரு நாள் இரண்டு அன்பர்கட்கு அன்னை கூறிய உபதேச மொழிகள் பின்வருமாறு. இருவர் இருப்பினும் அன்னையின் சொற்கள் குறிப்பாக ஒருவருக்கே பேசப்பெற்றன என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். அன்னை கூறினாள், மகனே, என்னை நினைத்து தியானம் செய்ய உட்காருகிறாய். கண்ணை மூடியவுடன் காட்டில் இருக்கின்ற உணர்ச்சி தோன்றுகிறது. புலி, சிங்கம், சிறுத்தை முதலியன, அதாவது உலக துன்பங்கள், உன்னையே தின்றுவிட தயாராயிருப்பது போல் உன்னையே பார்த்து கொண்டிருக்கின்றன. காரணம் என்ன தெரியுமா? என்மேல் கொண்டுள்ள பக்தி உறுதிப்படவில்லை. ஆகையால் இந்த கொடிய வனவிலங்குகள் உன்மேல் பாய நேரம் பார்த்து கொண்டிருப்பதை நீ அறிய முடிகிறது. என்மேல் உறுதியான நம்பிக்கையுடன் கண்ணை திறந்து பார். அந்த வனவிலங்குகள் ஓடிவிட்டன என்பதை நீயே அறிய முடியும். என்மேல் உள்ள பக்தி உறுதிப்படப்பட இவ்வுலக பிரச்சனைகள் என்ற வனவிலங்குகள் ஓடி ஒளிந்து கொள்ளும் என்பதை நீயே உணர முடியும். பக்தியையும் நம்பிக்கையையும் எப்படி உறுதிப்படுத்துவது என்று வினவ விரும்புகிறாயா? இதோ கூறுகிறேன். காக்கும் பொறுப்பு அவளுக்கு. அன்னையின் முன் நிற்கும் உன்னை பார்த்து, மகனே, இந்த கிணற்றில் உடனே விழுந்துவிடு என்று கூறுகின்றேன் என்று வைத்துக்கொள். ஒரு வினாடி கூட தாமதிக்காமல் அன்னையின் ஆணை என்ற கருத்தில் கண்ணை மூடிக்கொண்டு கிணற்றில் குதித்தால் நான் என்ன செய்வேன் தெரியுமா? கிணற்றில் 100 அடி தண்ணீர் இருப்பினும் அதனை காணல் நீராக மாற்றி கீழே பஞ்சு மெத்தை விரித்து நீ விழும்பொழுது எவ்வித இடையூறும் நேராதபடி காப்பேன். ஏன் தெரியுமா? என்னுடைய ஆணையை நிறைவேற்றுகிறாய். நீ என் ஆணையின் பலாபலன்களை பற்றி சிந்திக்காமல் ஆணையை உடனே நிறைவேற்றினால் உன்னை காக்க வேண்டிய பொறுப்பு எனதாகிவிடுகிறது. எந்த நிலையிலும் உன்னை எப்படியாவது காப்பாற்றியே தீருவேன். என்னை முழுவதுமாக நம்பினவர்களை எந்த நிலையிலும் நான் கைவிட மாட்டேன். முழுவதுமாக என்னை சரணடைந்து விட்டவனுடைய குடும்பமும் என் பொறுப்பில் வந்து விடுகிறது.
என்னை சரணமடைந்துவிட்ட ஒருவன் காரணமாக அவன் குடும்பம் முழுவதையும் தாங்குகிறேன். இதை மனத்தில் வைத்து கொள்ள வேண்டும். இதன் எதிராக மகனே, அன்னை ஆணையிட்டு விட்டால் எப்படியும் கீழ்ப்படியத்தான் போகிறேன். கிணற்றில் விழப்போவது உறுதிதான். என்றாலும் விழுவதன் முன்னர் கிணற்றை எட்டி பார்த்துவிட்டு விழுவேயானால் நான் கைவிட்டு விடுவேன் மகனே. காரணம், என்மேல் உள்ள நம்பிக்கையை விட உன்னையே நீ காத்துக்கொள்ளும் தற்காப்பு உணர்ச்சி அதிகமாக உள்ளது. உன் அறிவின் துணை கொண்டு நீ கிணற்றின் ஆழம், உயரம் முதலியவற்றை ஆராய தொடங்கிவிட்டாய் அல்லவா? இவ்வாறு ஆராயவில்லை தாயே, சும்மாதான் கிணற்றை எட்டி பார்த்துவிட்டு விழ முடிவு செய்திருந்தேனே, இது நீ அறியாததா என்று கேட்டு பயனில்லை. உன்னுடைய தற்காப்பு உணர்ச்சி தொழில்பட தொடங்கியவுடன் நான் அங்கு வருவதில்லை என்று விளக்கம் தந்தாள். சரணாகதி தத்துவம். இந்த உபதேசம் சரணாகதியின் தத்துவத்தை நுணுக்கமாகவும் விளக்கமாகவும் விவரிக்கின்ற அழகை காண்கிறோம். சரணாகதியில் அரை கிணறு முக்கால் கிணறு தாண்டும் தன்மை இல்லை. ஒன்று, அன்னையிடம் முழுவதுமாக ஒப்படைத்துவிடு. அன்றே என்ற ஆவியும் உடலும் உடைமை எல்லாம் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ என்பது மணிவாசகரின் திருவாசகம். சரணாகதி என்பது ஆவி, உடல், பொருள் என்ற மூன்றையும் அவளிடம் ஒப்படைப்பதற்கு மறுபெயராகும். பழங்காலத்தில் பெரியவர்களை கண்டால் வணங்குவதற்கு பெயர் தண்டனிடுதல் என்பதாகும். தண்டனிடுதல் என்ற சொல்லுக்கு பொருள் யாது? தண்டு என்ற சொல் நீளமான கம்பை, அதாவது மூங்கில் கம்பு குறிக்கும். இந்த நீளமான தண்டு அல்லது தண்டினை பிடித்திருப்பவர் கையை எடுத்துவிட்டால் உடனே தண்டு என்ன செய்கிறது? எவ்விதமான தடங்கல் அல்லது இடையூறு இல்லாமல் எப்படி கீழே திடீரென்று விழுகிறதோ அதுபோல பெரியவர்களை கண்ட மாத்திரத்தில் கீழே விழுந்து வணங்க வேண்டும். அதனாலேயே அதற்கு தண்டனிடுதல் என பெயர் வந்தது. இவ்வாறு தண்டு போல் தனக்கென ஒன்றும் இல்லாமல் விழுந்து சரணாகதி அடைந்தவர்களை எப்படியும் காப்பாற்றியே தீர வேண்டிய பொறுப்பு அன்னையுடையது. அன்னையின் இந்த சொற்கள் கீதையின் 10வது அத்தியாயத்தின் 66வது ஸ்லோகத்தை நினைவு கூறச் செய்கிறது. சர்வதர்மான் பரித்யஜ்ய என்று தொடங்கும் இந்த ஸ்லோகம் இதே கருத்தை எதிரொலிக்கின்றதை அறியலாம். ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணமம்மா.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரமாகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.
அம்மா.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள். ஓம் சக்தி.